தமிழ்நாட்டுல அம்மா வீட்ல சண்டே எடுத்த மினி விளாக் இது. சண்டே சோ சர்ச்சுக்கு போலாம் அப்படி சொல்லி தான் ரெடி ஆயிட்டு இருந்தேன். இந்த blue colour Banarasi silk saree தான் கட்டியிருந்தேன். இதுக்கு பிளவுஸ் டிசைன் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி சாரிலேயே கொடுத்திருந்தாங்க. சிம்பிளா மட்டும் ஸ்டிச் பண்ணியாச்சு. சாரி எப்படி இந்த மாதிரி நல்லா டைட்டா கட்டுறது அப்படி சொல்லி டீட்டெயிலா லாங் வீடியோ போட்டிருக்கேன். யாருக்காவது வேணும் அப்படின்னா லிங்க் கீழே டேக் பண்றேன், உங்க ஃப்ரீ டைம்ல செக் பண்ணிக்கோங்க. அப்படி ட்ரிஷானுக்கு கோட்லாம் போட்டு அவனே ரெடி பண்ணி விட்டாச்சு. அப்படியே நானு, அம்மா, தங்கச்சி மூணு பேரும் சர்ச்சுக்கு கிளம்பி போயிட்டோம். சர்ச் பாத்தீங்கன்னா எங்க வீட்ல இருந்து ரொம்ப பக்கம் தான், ஒன் மினிட் தான் ஆகும், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ரொம்ப நாள் கழிச்சு எங்க ஊர் சர்ச் போனது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. அப்படி மதியம் லஞ்ச் செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சோ ரசம் வச்சு சிக்கன் கிரேவி வைக்கலாம் அப்படின்னு தான் பிளானு. அம்மா சொன்னாங்க, நீ உன்னுடைய ஸ்டைல சிக்கன் கிரேவி ஏதாவது பண்ணு அப்படின்னாங்க. நான் வந்து கிரீன் சிக்கன் பண்ணலாம் அப்படின்னு தான் நினைச்சிருந்தேன். ட்ரிஷான் பாத்தீங்கன்னா அப்படியே கலரிங் பண்ணிட்டு இருந்தான். மகாராஷ்டிரால நாங்க இருக்கிற பிளேஸ்ல சின்ன வெங்காயம் கிடைக்காது. ஆனா இங்க பாத்தீங்கன்னா சின்ன வெங்காயம் வச்சு ஒரு கிரேவி பண்ணும்போது அவ்வளவு டேஸ்டா இருந்தது. இதுக்கு புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் மூணையும் அரைச்சு சேர்க்கணும். தக்காளி சேர்க்க கூடாது, மசாலாவும் எதுவும் சேர்க்க கூடாது. ரொம்ப நாள் கழிச்சு ஃபேமிலியா எல்லாருமே சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிட்டோம்.